பாரிஸில் இலங்கையை சேர்ந்த குழு ஒன்றுக்குள் இடையில் ஏற்பட்ட முறுகல் நிலை வன்முறையாக மாறியதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். 4 பேர் கொண்ட குழுவினருக்கிடையில் ஏற்பட்ட மோதலில் ஒருவர் கடுமையாக தாக்கப்பட்டு வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். கடந்த 11ஆம் தேதி பாரிஸின் போர்து வின்சென்ட் பகுதியில் இந்த தாக்குதல் சம்பவம் இடம்பெற்றது. அன்றைய தினம் அதிகாலை 4:30 மணியளவில் அங்குள்ள பூங்காவில் தனது ஆடைகளில் இரத்தக்கரையுடன் ஒரு நபரை ஒரு பாதுகாப்பு காவலர் கண்டுள்ளார். குறித்த பூங்கா மண்டபத்தில் அன்றைய தினம் நிபுணர்களுக்கான வர்த்தக கண்காட்சிக்காக ஆரம்பிக்கவிருந்த நிலையில் இந்த சம்பவம் இடம்பெற்றது. சுமார் 30 வயதுடைய பராமரிப்பு ஊழியரான இலங்கையரின் தலை மற்றும் கையில் பலத்த காயங்களுடன் மயக்கமடைந்த நிலையில் காணப்பட்டுள்ளார். மயக்கமடைவதற்கு முன்பு தனது சக ஊழியர்கள் ஒருவரால் தாக்கப்பட்டதாக தெரிய வந்துள்ளது. தாக்கியவர் அவரது மேலதிகாரி என தெரிவிக்கப்படுகிறது. காயமடைந்தவர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட நிலையில் 14ஆம் திகதி 56 வயது சந்தேக நபர் கைது செய்யப்பட்டு விசாரணையின் ஒரு பகுதியாக காவலில் வைக்கப்பட்டார். கொலை முயற்சி மேற்கொண்டதாக குற்றம் சுமத்தப்பட்ட நிலையில் அவர் புலனாய்வாளர்களிடம் ஒப்படைக்கப்பட்டார். துப்புரவு பணியில் ஈடுபட்டிருந்த இலங்கையை சேர்ந்த குழுவினருக்கிடையில் நள்ளிரவு வேளையில் ஏற்பட்டுள்ளது. மது போதையே இதற்கு பிரதான காரணம் என போலீசார் தெரிவித்தனர். பாதிக்கப்பட்டவரின் சக ஊழியர்கள் பிந்தையவர் தனது பணியிடத்தில் குடிபோதையில் வந்ததால் அவரது அணியினரில் ஒருவருக்கும் இடையே முதல் வாக்குவாதம் பின்னர் அடிதடியாக மாறியுள்ளது. சிறிது நேரம் கழித்து மற்றொரு மோதல் நடந்தது. இந்த முறை குறித்த நபருக்கு எதிராக 3 பேர் இருந்தனர். அவர் சக ஊழியர்களால் பல முறை தாக்கப்பட்டார். பாதிக்கப்பட்டவர் அதிகமாக மது அருந்தியதன் காரணமாக வளாகத்தில் இருந்து வெளியேற்றுமாறு அவர்களின் மேலதிகாரி கேட்ட பிறகு முதல் சண்டை வெடித்ததாக 50 வயதுடைய நபர் விளக்கினார். இதனை அடுத்து இருவருடன் தங்கள் சக ஊழியருக்கு எதிராக நடந்த வன்முறையில் ஈடுபட்டதாகவும் அவர் ஒப்புக்கொண்டார். எனினும் 30 வயதுடைய இளைஞன் கோமா நிலைக்கு செல்லும் அளவுக்கு தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது.